சொல்ல மறந்த வரிகளையெல்லாம் சொல்லாமல் சொல்லிவிட்டு போகும் ஒரு சின்ன முயற்சிதான் எதார்த்தத்துடன் கூடிய இந்த ஒரு கவிதை தொகுப்பு. இவன் க. Sendil Kumar. தமிழ் தாய். வள்ளுவன் வீட்டு வாசம் பிடித்து, பாரதியின் மீசை இடுக்குகளில் கம்பீரமாய் பிரவேசித்து, ஓலையில் தன் சுவடுகளை ஆழமாய் பதித்து, காப்பியங்களில் அழகாய் கலவி கொண்டு, தலக்கணமில்லா இலக்கணம் தந்து, எதுகை மோனையில் புதுமை படைத்து, புலவனின் நாவில் இனிமையாய் பொய் உரைத்து, கவிஞனின் ரேகைகளில் கற்பனைகளாய் ஊற்றெடுத்து, சிற்பியின் கற்சிதறல்களில் சிலைகளாய் உருப்பெற்று, வரலாற்று பதிவேடுகளில் வரிசையாய் கையெழுத்திட்டு, கட்டபொம்மன் வாதத்தில் வாயடைக்கச் செய்து, கம்பன் வீட்டு கைத்தறியில் நூலிழையாய் நுழைந்து, ஆ எனும் உயிரெழுத்தில் தொடங்கி பிள்ளைமொழி பிழைகளில் அழகாய் எட்டிப் பார்த்து, பின் தாயின் மடியிலுறங்கி தந்தையின் அரவணைப்பில் எழுந்து, தொட்டில் குழந்தையின் தூக்கத்திற்கு துணையாய் தாலாட்டி ஔவை மொழி வழிவந்த என் தமிழ்த்தாய்க்கு சிரம் தாழ்த்தி தலை வணங்குகிறேன். வாழ்க தமிழ்!